இந்த உறவுண்டா நம்மளை சுத்தி மட்டும் இருக்கிற ஒரு கணவன் மனைவி உறவு மட்டும் கிடையாது. தாய் தந்தை, பிள்ளைகள், தா பிள்ளைகளை சுத்தி வர்ற உறவுகள், குடும்பம்டா எல்லாம் தானே வரும். அப்ப அந்த அத்தனை உறவுகளை யாரு நேசிக்கிறாங்களோ அல்லாஹ் தாலா என்ன செய்யறானா, அருள் வாசல்களை திறந்து விடுறான். அல்ஹம்துலில்லாஹ், அவனுடைய அருள் வாசல் திறந்துட்டா நம்மளுக்கு என்ன துன்பம் வருமா, துயரம் வருமா? அப்ப உறவுகளை நேசிக்கணுங்கிறத கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹ் அல்லாட்ட தான் இருக்கு நம்மளுடைய ஹஜானாவுடைய சாவி. உலகத்தினுடைய அத்தனை பேருக்கும் ரிசுக் அளக்கக்கூடிய சாவி ரப்புல் ஆலமீன்ட்ட தான் இருக்கு. அப்ப அந்த அந்த சாவி என்ன செஞ்சிருக்கான், நம்மளுடைய உள்ளத்துல எல்லார்கிட்டையும் கொடுத்துருக்கேன்டா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிற சாவியை நம்மகிட்ட கொடுத்துருக்கான். அடுத்தது உறவுகளை நேசிக்கக்கூடிய அந்த பண்பையும் நம்மகிட்ட தந்திருக்கான். நம்ம ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா உபசரிக்க கூடாது. உறவுகள் அல்ஹம்துலில்லாஹ், யார் கணவர் வீட்டு வழியில சொந்தம் வந்தாலும் சரி, நம்ம வீட்டு பக்கம் சொந்தம் வந்தாலும் சரி, எல்லாமே என்ன ஆகுது, அல்லாஹ் உன் தவக்கல்ந்து நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் செலுத்தக்கூடியவர்களாக, உறவுகளை நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ்வுடைய பரக்கத்து நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்றா, உறவுகளை நேசிப்பதுனாலதான் நம்ம அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்குது. உறவுகளுக்கு ஆணி வேருங்கிறது தாய் தந்தை. உறவுகளை ஆணி வேருங்கிறது தாய் தந்தை. தந்தையை இறந்துட்டாங்க, தாய் இறந்துட்டாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்டுங்க இருக்காங்க, அவங்கள நேசிக்கிறதுனால அல்லாஹ் தஆலாவுடைய நாட்ட பிரகாரம் நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் உறவுகளை நேசித்து அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அடுத்தது நான்.